Tamil Nadu teachers eligibility test TET 11th standard Tamil தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். PGTRBக்கு போட்ட 10ஆம் வகுப்பு கொஸ்டின்ஸ் எல்லாமே 90 வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனலில். பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னாவே PGTRB 2025 அப்படின்ற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு 90 வீடியோ இருக்கும். அதை ஃபுல்லாக பார்த்துருங்க. TET ஐ பொறுத்த வரைக்கும் 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்தும் கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் நம்ம அதையும் பார்த்துக்க வேண்டியது தான். ஏன்னா தெளிவாக கொடுத்துருக்காங்க. TET Paper 2வை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் வந்து 6 to 8 அப்படின்னு கொடுத்துருந்தா கூட the difficulty level as well as linkages will be up to the higher secondary, senior secondary stage அப்படின்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம அதையும் படிச்சுக்க வேண்டியது தான். 11ஆம் வகுப்பில் இயல் 1 அதான் பார்க்க போகிறோம். யுகத்தின் பாடல் சு வில்வரத்தினம். யுகம், திரேதா யுகம், கலியுகம் அந்த மாதிரி நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதில் யுகம் வந்து வில்லு. ஸோ யுகத்தை வில்லு வச்சு ரத்னன்றவர் தாக்கிட்டாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கலியுகத்தை ரத்தனம்ன்றவர் வில்லு வச்சு தாக்கிட்டார். ஈஸியாக ஞாபகம் வந்துடும். தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை அப்படி சொன்னவர் ரசூல் கம்சதோவ். 1. ஒரு இனத்தின் மையப்புள்ளியாக விளங்குவது டேஸ் ஆகும். ஒரு இனத்தினுடைய மையப்புள்ளியாக விளங்குறது மொழி. இனம் அப்படின்னாவே மொழி தான். தமிழ் இனம் அப்படின்னா தமிழ் மொழி. 2. கவிஞர் சு வில்வரத்தினத்தின் கவிதை தொகுப்பு உயிர்த்தெழும் காலத்துக்காக. 3. என் அம்மை ஒன்றி எடுத்த நெற்றிமண் அழகே வழி வழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர்களெல்லாம் நிறைமணி தந்தவளே. இக்கவிதை அடிகளில் உள்ள வினையால் அணையும் பெயர்களை எழுதுக. ஸோ ஒரு வினையை செஞ்சவங்களுக்கு அவங்களோட பேர் வினையால் அணையும் பெயர். ஸோ தொழுதவர், உழுகிறவங்க உழுதவர், விதைக்கிறவங்க விதைத்தவர், வேர்வை சென்றவங்க வியர்த்தவர். அதான் ஆன்சர். 4. கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல் கனிமங்கள். இந்த பாடல் வரியில் அடிமோனையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியும் அடிமோனைனா இது ஒரு அடி, இது ரெண்டாவது அடி. ஸோ முதல்ல இருக்கிறது கூடியது தான் வந்து மோனை அப்படின்னு சொல்லி பேர். ஸோ கா கா இதுதான் கபாடபுரம் காலத்தால், அதான் ஆன்சர். கபாடபுரங்களை காலத்தால். 5. கவிஞர் சு வில்வரத்தினம் பிறந்த புங்குடுதீவு டேஸில் உள்ளது. இவர் யாழ்ப்பாணத்தில் பிறந்தவர். யாழ்ப்பாணத்தில் இருக்குது, இலங்கையில் யாழ்ப்பாணம். 6. கீழ்கண்டவர்களில் யாழ்ப்பாணத்தில் உள்ள புங்குடுதீவில் பிறந்தவர் யார்? கவிஞர் சு வில்வரத்தினம் அவர்கள். 7. கீழ்கண்டவர்களில் கவிதைகள் இயற்றுவதுடன் சிறப்பாக பாடும் திறனும் கொண்டவர் யார்?
கவிதையும் ஏற்றுவார், பாடும் திறனும் கொண்டவர் வந்து கவிஞர் சு. வில்வரத்தினம். இப்போது நம்ம கவிஞர் சு. வில்வரத்தினம் அவர்களை பற்றி பார்க்குறதுனால நமக்கு ஈஸியாக இருக்கும். எக்ஸாமில் போனால் யார் சொன்னதுன்றது கன்ஃபியூஸ் ஆகிடும். ஏன்னா நிறைய பேர் நம்ம படிச்சிருக்கோம் கடைசியாக, அதனால் யார் சொன்னதுன்றது கன்ஃபியூஸ் ஆகும். ஏதாவது ஒரு லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க. பாடுறவர் வில்லு விட்டுக்குனே பாடுவார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, வில்வரத்தினம். 8, மரபு சார்ந்த செயல்களின் கட்டுப்பாடுகளில் இருந்து தன்னை விடுவித்து கொண்ட கவிதைகளை டேஸ் என்பர். ஸோ மரபு சார்ந்த செயலிலிருந்து விடுவித்து கொண்டது வந்து புது கவிதை. 9, எளியவர்களும் தம் உணர்ச்சிகளை கவிதை வாயிலாக வெளிப்படுத்தும் வாய்ப்பை தந்தது டேஸ் எனலாம். புது கவிதை. ஸோ சாதாரண மக்கள் கூட அவங்க கவிதை எழுதணும்னு நினச்சா புது கவிதை எழுதிக்கிறாங்க. 10, தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று கூறியவர். ஸோ இதான் நம்ம முதல்லையே இதான் நம்ம பார்த்தோம். ரசூல் கம்சதோ. ஏன் இதை இத்தனை முறை கொடுக்குறோம் அப்படின்னா இது கேட்கக்கூடிய கொஸ்டின், கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய கொஸ்டின். ரசூல் கம்சதோ என்ன சொன்னார்? தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.